சீமான நன்றனை பொறுத்த வரைக்கும் அவர் தனித்தன்மையோட கிட்டத்தட்ட என்னைக்கு அரசியல் கட்சி தொடங்கினார் இதுவரைக்கும் ஒரு தனித்தன்மையோட அவர் வந்து அவருடைய போராடுறது ஒரு போராட்ட கூடத்தை நான் பாராட்டுறாரு பல இடங்கள் நானே சொல்லியிருக்கிறேன் நான் அவர் உழைப்பை பாராட்டுறேன் அவர் தனித்தன்மையோடு அவர் இயங்கிறது வந்து அதை நான் பாராட்டுறேன் அதே வேளையில் வந்து பெரிய தந்தை பெரியார் பேரஞ்சர் அண்ணாவை வந்து கொச்சைப்படுத்தி குறிப்பாக திராவிட இயக்கங்கள் அவரை கொச்சைப்படுத்தி தொடர்ந்து பேசுறது அதில் எனக்கு உடன்பாடு கிடையாது இது ஒரு மறுமொழிச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஒரு முதன்மை செயலராக ஒரு தொண்டனின் ஒரு உள் உணர்வு நானும் நான் வெளிப்படுத்த செய்வேன் தலைவர் ஒரு தலைவர் வைகோ வந்து என்னன்னா அவர் என்னன்னா அவர் மருத்துவமனை இருக்கும் பொழுது அவர் சீமான வந்து பல அரசியல் தலைவர்கள் அரசியல் எல்லையிலேயே கடந்து தமிழ்நாட்டின் மூத்த தலைவர் மருத்துவமனை இருக்கிறான்னு சொல்லிட்டு அவர் ஒரு ஒரு வந்து அவர் பாக்குறாரு இவர் பசுமனுக்கு போகும்போது அந்த நேரத்துல அந்த வழியில இருக்க அவர் ஒரு அவர் சீமான இருந்திருக்கிறார் பிரசில் இருந்திருக்கிறார் ஒரு நம்ம மருத்துவர்கள் இருந்து பார்த்தாரே செஞ்சாரே சொல்லியிருக்காண்டே அது ஒரு மரியாதை நிமித்தமான ஒரு சந்திப்பா தவிர அவர் எந்த இந்து இதை பொறுத்த வரைக்கும் தலைவரும் இந்த நிலைப்பாட்டுல இருப்பாருங்கிறத என்னுடைய இதை சொல்ல முடியல